கூட்டி சாப்பாடு போட்டு இவங்க பதாகை எல்லாம் கொடுத்து பண்ணது வேற. 2 டிவிஷன்ல இருக்கிற தூய்மை பணியாளர் போராடினாங்க, அவங்கள ஜெயில போட்டாங்க. அவங்க எங்க இங்க வந்தாங்க சாப்பிடுறதுக்கு. அது வந்து சார் பொய் சொல்றவங்க என்னைக்குமே மாற மாட்டாங்க சார், அதுல இருந்து மாறி வர மாட்டாங்க. அவங்க இறங்கிட்டா அவங்களுக்கு வந்து மாறிடும். இன்னொன்னு, இந்த மக்களை இங்க இருந்து அப்புறப்படுத்திட்டு இப்ப என்ன சொல்றாங்க, இந்த மக்களுக்கு தீர்வு கிடைக்கணும்னா கோர்ட்ல கேஸ் இருக்கு, அது முடிஞ்சாதான் எங்களால பண்ண முடியும். நாங்க கேஸ போட்டதே சேகர் பாபு அவரோட ட்ரஸ்ட் ஆளுங்க தான், அவங்க கூட இருக்கிறவங்க தான்ட்டு. சரி, இவங்க ட்ரஸ்ட் ஆளுங்க விட்டுருங்க சார், இவங்க ட்ரஸ்ட் ஆளுங்க இல்ல, அவங்க வெளியே என்ன வேணா இவங்க போய் மாத்திட்டு சார். துணை முதல்வரின் விருப்பத்திற்காக அவர் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாருன்னு ஒரு ரேஸ், கார் ரேஸ் ஓட்டுனது, அவர் அவங்க அப்பா பேர்ல ஊரெல்லாம் வந்து கட்டடம் திறந்தது, இதெல்லாம் இவர்களுடைய ஆட்சியின் சாதனைகளா எடுத்துக்கலாம் சார். பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம், தூய்மை பணியாளர் போராட்டம், இதெல்லாம் எடுத்துக்கலாம். வேங்கைவயல் சம்பவம் இவங்க ஆட்சிக்கு ஒரு உதாரணம். பெட்ரோலுக்கு யார் காசு கொடுப்பா? ஸ்டாஃப் கை காசு போடுவாரா? நான் கொடுக்கணுமா? அரசு கொடுக்கும். அரசு தான் இல்லையே, உங்கள்ட்ட தான் இல்ல இல்லைன்னு அழுகுறீங்களே, எதுக்கு எடுத்தாலும் காசு இல்லை காசு இல்லை காசு இல்லை காசு இல்லைன்னு. அப்போ நீங்க வேலை வாய்ப்பும் வாங்கி தரல, இன்வெஸ்ட்மெண்ட்டும் வரல. 16,000 கோடியில 1000 கோடி வந்திருக்கு, 15,000 கோடி எப்போ வரும் தெரியாது. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் வரல. அப்ப நீங்க எதை வந்து இங்க பொருளாதாரத்தில நாங்க உயர்ந்துட்டோம், மறுபடியும் வெளிநாடு போறீங்கன்னு தெரியல. இப்போ எலெக்ஷன் வருது இல்லையா அடுத்த வருஷம். அப்ப அங்க கொங்கு பகுதியில இவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆளு ஒருத்தர் மட்டும்தான், அவரை மட்டும்தான் கொண்டு போய் சேர்க்க முடியும். அவர் தான் பேசுவார். அவருக்கே படம் ஓடல, ரொம்ப நாளா படம் ஓடாம தவிச்சு நிற்கிறாரு. பம்பாய் போயிட்டாரு, ஊரு விட்டே போயிட்டாரு அவரு. அவரை கூட்டிட்டு வந்தவனா இவங்க பேச வச்சாங்கன்னா 10 ஓட்டு வராது.
தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட 13 நாட்களாக போராடிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவர்களை வந்துட்டு நீதிமன்றம் உத்தரவின் பேர்ல காவல்துறை என்ன பண்ணாங்கன்றதை பார்க்க முடிந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அதே தூய்மை பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா போர்டு பிடிச்சிட்டு இன்னைக்கு சாலையில வந்ததெல்லாம் பார்க்க முடிந்தது. ஆக்சுவலா என்ன நடந்துச்சு சார்? ஒரு நாளுக்குள்ள எல்லாத்தையுமே தலைக்கெல்லாம் மாத்திட்டாங்களா திமுக?
இல்ல சார், ஆக்சுவலா இவங்க கூட்டி சாப்பாடு போட்டு இவங்க பதாகை எல்லாம் கொடுத்து பண்ணது வேற. 2 டிவிஷன்ல இருக்கிற தூய்மை பணியாளர் போராடினாங்க, அவங்கள ஜெயில போட்டாங்க. அவங்க எங்க இங்க வந்தாங்க சாப்பிடுறதுக்கு. அவங்களதான் நேத்து வந்து கைது பண்ணி வேற இடத்துல தங்க வைக்கணும்னு அனுப்பிட்டாங்க. இதுல பிரச்சனை, 10 டிவிஷன்ல உள்ள தூய்மை பணியாளர்கள் நேத்து இப்ப வந்திருக்காங்க முதல்வருடைய நிகழ்ச்சி. அவர் வந்து கூப்பிட்டு மேயர் வந்து சாப்பாடு போட்டு, அவங்க வந்து ஒரு சாப்பாடு போடுறது, டீ குடிக்கிறது, உங்க கூட இருந்தோம் பாத்தீங்களா அப்படிங்கறத ஒரு பெருமையா பேசுற அந்த நிகழ்ச்சிக்கு 10 டிவிஷன்ல இருந்து கூட்டு வந்தாங்க. ஆனால் போராடின மக்கள் நேற்று இரவு போலீசாரால் இங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டு மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்ட மக்கள் அங்கதான் இருக்காங்க. அவங்க சமரசமே ஆகல சார். இவர் 6 திட்டு எனக்கு நிரந்தரமா வேலை கொடுன்னு கேக்குறாங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு போடுறேன் காலையில சாப்பாடுங்கிறாரு. எப்படி போராட்டம் ஓயும்? அதுதான் பெரிய பிரச்சனை. அது இப்போதைக்கு தீர்றா இவங்க தீர்க்கிறதுக்கான இது இல்லை. அவங்க என்ன சொல்றாங்க, தனியார் நிறுவனத்திட்ட போய் நீங்க சேருங்க, அந்த நிறுவனத்திலேயே பணிபுரிங்க, உங்களுக்கு எல்லா வசதியும் செய்யறோன்றாங்க. மக்களுடைய கேள்வி, எங்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும். இது வந்து அரசு எடுக்கணும்.
இப்போ அந்த காலையில உணவுன்றது பாத்தீங்கன்னா தனியார் துறைக்கும் சேரும், காமனா இருக்க எல்லாருக்குமே சேருமா எப்படிங்க சார்? இது எதற்காக திடீர்னு அறிவிச்சிருக்காங்க?
இல்ல சார், அதுதான் சார், அதாவது அவங்களை எப்படி எல்லாம் சரி பண்ண முடியும், ஏதாவது கொடுத்தா இலவசம் கொடுத்தா மக்கள் மாறிடுவாங்க நினைச்சுக்கிட்டு இந்த அரசு பண்ணுது சார். அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதாவது ஒரு சிலருக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, அதாவது தூய்மை பணியாளர்கள் பகல்ல வேலைக்கு வரும்போது உண்டு, நல்ல திட்டம். ஆனால் இந்த போராடுற மக்களுக்கு நீங்க சொல்லாம ஒருத்தர் உண்ணாவிரதம் இருக்காரு, பக்கத்துல இருக்கவனை கூட்டு வாப்பா உனக்கு டிஃபன் வாங்கி தரேன் அப்படின்னா, உன்னை கூட்டு போய் டிஃபன் வாங்கி தரேன் அப்படின்னா அது எவ்வளவு கொடூரமான ஒரு சிந்தனை. அந்த சிந்தனை எவ்வளவு கொடூரமானது. இவன் போராடிக்கிட்டு இருக்கான் உண்ணாவிரதத்துல, வாப்பா பக்கத்துல இருக்கவனை கூட சாப்பாடு வாங்கி தரேன்னா எப்படி இருக்கும்? நீங்க ஒரு திரு ரஜினி அவர்கள் படம் மன்னன் அவர்கள், மன்னன் ஒரு பழைய படம் பாத்தீங்கன்னா தெரியும், வெளியில போராடிட்டு இருப்பாங்க, உள்ள வா சாப்பாடு தரேன்னு மைக்ல கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி இந்த மக்களுக்கு எதிரான ஒரு இது சார். திட்டம் 6 திட்டங்கள் அறிவிச்சாங்க, எதுவுமே இந்த மக்களுக்கு இல்லை. சரி, இதுல இன்னொன்னு பாத்தீங்கன்னா போராடக்கூடியவர்கள் கேட்பது எங்களுக்கு பணி நிரந்தரம். இவங்க என்ன சொல்றாங்க, பிரைவேட் கம்பெனிலேயே இரு உனக்கு செய்யறேன்றாங்க. சார் இந்த காசு யார் சார் கொடுக்குறாங்க? பிரைவேட் கம்பெனிக்கு. பிரைவேட் கம்பெனி இந்த மக்களுக்கு சம்பளம் எப்படி கொடுக்குறாங்க? அரசு கொடுக்குது, அதை அவங்க கொடுக்கணும். ESI PF எல்லாம் கொடுக்கணும். அந்த ESI PF அரசாங்கம் ஏத்துக்கிறதுல என்ன பிரச்சனை? ஏன்னா ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு 200 ரூபா கொடுத்து அவங்களுக்கு சம்பளம் கொடுன்னு சொல்லணும். இன்டைரக்டா கொடுக்கறத அரசு நேரடியா கொடுத்துட்டு ESI PF மட்டும் தானே, அதை கொடுத்துட்டாங்க இந்த போராட்டமே ஓகே சொன்ன போராட்டமே நின்றுமே சார். இதெல்லாம் தெரியாமத்தான் 2021 வாக்குறுதி கொடுத்தாங்களா? இப்படி எல்லாம் இருக்கும்னு கணக்கு தெரியாதா? முன்னாடியே மேயரா இருந்தவர் சார், துணை முதல்வராக இருந்தவர் சார், 5 முறை ஆட்சி செய்த கட்சி, அவங்களுக்கு தெரியாதா ஒரு வாக்குறுதி கொடுத்தா இப்படி இருக்கும்னு?
ஆனா நாங்க வாக்குறுதியே கொடுக்கலன்ட்டு அமைச்சர், நாங்க வாக்குறுதியே கொடுக்கலன்னு சொல்லி அமைச்சர் வந்துட்டு அவருடைய கருத்துல நிலைப்பாடா இருக்காருல்ல சார்.
வந்ததுக்கு அப்புறம் நிதி நிலைமை சரியில்லை. அது வந்து சார் பொய் சொல்றவங்க என்னைக்குமே மாற மாட்டாங்க சார், அதுல இருந்து மாறி வர மாட்டாங்க. அவங்க இறங்கிட்டா அவங்களுக்கு வந்து மாறிடும். இன்னொன்னு, இந்த மக்களை இங்க இருந்து அப்புறப்படுத்திட்டு இப்ப என்ன சொல்றாங்க, இந்த மக்களுக்கு தீர்வு கிடைக்கணும்னா கோர்ட்ல கேஸ் இருக்கு, அது முடிஞ்சாதான் எங்களால பண்ண முடியும். நாங்க இன்னைக்கு செய்தி வருது, ஒரு 1 hour முன்னாடி தான் செய்தி வருது, கேஸ போட்டதே சேகர் பாபு அவரோட ட்ரஸ்ட் ஆளுங்க தான், அவங்க கூட இருக்கிறவங்க தான்ட்டு. சரி, இவங்க ட்ரஸ்ட் ஆளுங்க விட்டுருங்க சார், இவங்க ட்ரஸ்ட் ஆளுங்க இல்ல, அவங்க வெளி என்ன வேணா இவங்க போய் மாத்திட்டு சார். இந்த காவல்துறை மக்கள் அந்த தூய்மை பணியாளர்கள் போராடக்கூடியவர்களை அப்புறப்படுத்தினார்கள். எது எந்த உத்தரவில்? நீதிமன்ற உத்தரவில். அப்ப நீதிமன்றத்துல வழக்கு யார் போட்டது? அதை சொல்ல சொல்லுங்க. அந்த பேரே எடுக்காம நீதிமன்றத்தில் வழக்கு, நீதிமன்றத்தில் வழக்குன்னா கேஸ் போட்டது யாரு? இவங்க சொல்லட்டும். அதிமுக இன்னைக்கு வெளியிட்டுருச்சு, இவங்க அந்த உண்மையை சொல்லட்டும், நாங்க வெளியிடுறோம்னு. அப்போ இவங்களா அதை பண்ணிட்டு இவங்க இன்னொன்னு 10 டிவிஷன்ல ஏற்கனவே அதிமுக பண்ணிருச்சு, அதனால எங்களால மாத்த முடியல. அதிமுக பண்ண எவ்வளவோ திட்டங்களை நீங்க தான் மாத்தினீங்களே, அம்மா உணவகத்தை மூடுறேன்னு மூடினீங்களே, முக்காவாசி மூடிட்டீங்களே அங்கங்க. அதே மாதிரி இதையும் நீங்க ஒரு ஜியோல பாஸ் பண்ணலாமே சார், முடியாது வேண்டாம், எல்லாரையும் அரசு ஊழியரா எடுத்துக்கிறோன்னு. நெடுஞ்சாலை பணியாளர் போராட்டம் போதும் அப்படிதான் பண்ணீங்க. இப்போ இன்னொரு பிரச்சனை, இந்த மக்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்தில் போராடாமல் வேற இடத்தில் அமர்ந்து, ஏன் சார் போராட்டம்ங்கிறது என்ன? அவங்களுக்கு அந்த ரிப்பன் பில்டிங் வாசல்ல போராடுறாங்க. ரிப்பன் பில்டிங்ல இருக்க தூய்மை பணியாளர்கள் பின்ன என்ன மகாபலிபுரம் தாண்டியா போய் போராடுவாங்க சார்? இங்க போராட்டம் நடத்தாம எங்க போறாங்க? இன்னொன்னு பாத்ரூம், இவங்க பாசிசம் எல்லாம் பேசுனாங்க சார், பாசிசம் எல்லாம் பேசுனாங்க சார்.
திமுக பாஜக. ஆனால் இந்த மக்கள் அவங்க போய் சுகாதாரத்துக்காக அங்க கழிவறை யூஸ் பண்றதையும் பூட்டிட்டு அதை கூட தடை பண்ணி வச்சிருக்கு. எப்படி தீரும் பிரச்சனை? தீர்க்கறதுக்கான எண்ணம் இல்லை. இது இப்படியே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதை வந்து வேற மற்றதை திசை திருப்புவதற்காக இது வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையை வச்சு பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியை உடைக்க பார்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துட்டு அரசியல் கண்ணோட்டத்திலேயே Thirumavalavan வந்து பார்த்துட்டு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க நீங்க?
சார், அதாவது ஒரு 10 நாளா 13 நாளா 15 நாள் நடக்கிற இந்த பிரச்சனைய 21ல இருந்து 19ல இருந்து பேசிட்டு இருக்கிற பிரச்சனைய 21ல வந்து ஆட்சிக்கு வந்து செய்வாங்கன்ற நம்பிக்கையோட மக்கள் பேசிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனைய எனக்கு இதன் சீரியஸ்னஸ் இப்பதான் தெரிஞ்சது. நான் வேற ஒரு விஷயத்துக்காக முதல்வரை பார்க்க போறேன், இதையும் அப்படியே பேசுறேன், எழுதி கொடுங்க எனக்குன்னு கேட்டாரு. ஏன் சார் இப்படி இருக்கிறவர் எப்படி சார் பேசாம இருப்பாங்க? சார் அந்த மக்கள்கிட்ட போய் என்ன பிரச்சனைன்னு எழுதி கொடுங்கன்னு கேட்கிறார் சார். சார் நடிகை அவங்களுக்கு தெரியுது, அவங்க போய் நின்று பேசுறாங்க சார். ரெண்டு நடிகை இந்த மக்களுக்கான பிரச்சனைய இன்னும் சொல்ல போனா இவர்கள்லாம் வடக்கன் இந்திக்காரங்களாம் இவங்க சொல்றாங்க இல்லையா, சனம் ஷெட்டின்னு ஒரு நடிகை, அவங்க பெரிய நடிகை, ரொம்ப கோடீஸ்வரங்களா இல்ல சார், நான் சாதாரண நடிகை. அந்த அம்மா நின்னு இந்த பிரச்சனையை விளாவாரியா பேசுறாங்க சார். இவருக்கு தெரியல சார். அப்ப என்ன அர்த்தம்? இவர் ஏன் பேச மாட்டாங்க? இந்த கூட்டம், அதாவது இந்த அரசுக்கு ஆதரவாக இவர் ஜால்ரா அடிக்கிறார், முட்டு கொடுக்கிறார்னு சொல்லிட்டாங்க. அதை சொன்னதுக்கு எங்களை கூட்டணியிலிருந்து ஏத்த பார்க்கிறார்கள், என்ன அர்த்தம்? நீங்க நிலைப்பாடை சரியா எடுங்க, சரியாடுங்க நிலைப்பாட. யார் உங்களை சொல்ல போறா? கூட்டணி கட்சியா இருந்தாலும் எழுத்து கேட்டேன் பார்த்தீர்களா? நான் மக்கள் உங்களை ஆதரிக்க போறாங்க. யார் உங்களை அரசியல் படுத்தினது? நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அரசியல். போராடுற மக்கள்கிட்ட நீங்க அரசியல் பண்றீங்க. இதை வந்து இப்போதைக்கு இன்னொன்னு அவர் சொன்ன ஒரு இன்டர்வியூ இன்னைக்கு காலையில இருந்து பார்த்திருப்பீங்க. இந்த பிரைவேடைசேஷன் என்பது ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது, அதை எதிர்க்கிறோம், இந்த மாநில அரசிடம் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். என்ன சார் அது? மத்திய அரசுன்னா எதிர்ப்பீங்க, மாநில அரசுன்னா கோரிக்கை வைப்பீங்க, அவர்களோட வேண்டுகோள் வைத்திருக்கிறோம், அவர்களிடம் எதிர்பார்க்கிறோம். இதெல்லாம் சொன்னா ஏன் சார் அரசியல் பேச மாட்டாங்க மக்கள்? கண்டிப்பா பேசுவாங்க. கூட்டணியில இந்த கூட்டணியில வேண்டாம், மக்களுக்கு ஒண்ணும் செய்யல சார். பட்டியலின தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகத்தான் நான் போராடுகிறேன் என்று சொல்லக்கூடியவர் இந்த பிரச்சனையே எனக்கு தெரியாதுன்னு சொல்லும் பொழுது கண்டிப்பா நீ எதுக்கு இங்க இருக்க, வெளியில வந்தானே சொல்லுவாங்க. இதுவே தெரியாம இந்த முட்டு கொடுக்கறது இந்த அரசாங்கத்துக்கு வேண்டாம், ஒண்ணுமே தெரியல, நீங்க வந்துருங்க வெளியில அப்படின்னு தானே சொல்லுவாங்க. வேற அரசியல் பண்ணாம என்ன பண்ணுவாங்க? அவியலா பண்ணுவாங்க? இவங்க பண்ணது தானே.
கிட்டத்தட்ட 4.5 ஆண்டு திமுக ஆட்சி வந்துட்டு நிறைவடைஞ்சிருக்கு. திமுக ஆட்சியின் சாதனையாக நீங்க எதனை சொல்லுவீங்க சார்? எத்தனை சொல்லுவீங்க? என்ன விஷயத்தை குறிப்பா மெயின் குறிப்பிட்டு சொல்லுவீங்க சார்?
நிறைய இருக்கு சார், சாதனைகள் நிறைய பண்ணிருக்கிறாங்க. சொத்து வரி உயர்வு, இந்த மின்சார கட்டணம் எடுக்காம இருக்கிறது, அதே மாதிரி கிராமங்கள் வரைக்கும் டீ கடை திறக்கணும்னா நீ பணம் கட்டணும்னு சொன்னது, அவங்க துணை முதல்வரின் விருப்பத்திற்காக அவர் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாருன்னு ஒரு ரேஸ், கார் ரேஸ் ஓட்டுனது, அவர் அவங்க அப்பா பேர்ல ஊரெல்லாம் வந்து கட்டடம் திறந்தது, இதெல்லாம் இவர்களுடைய ஆட்சியின் சாதனைகளை எடுத்துக்கலாம் சார். பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம், தூய்மை பணியாளர் போராட்டம், இதெல்லாம் எடுத்துக்கலாம். வேங்கைவயல் சம்பவம் இவங்க ஆட்சிக்கு ஒரு உதாரணம். அரக்கோணமே சாட்சி, அண்ணா நகர் சம்பவம் ஒரு சாட்சி. இந்த வாலிபர் அஜித்குமார் மரணம் ஒரு சாட்சி. இதெல்லாம் இவர்கள் ஆட்சியின் சாதனைகள் தானே. இதெல்லாம் தாராளமா மக்கள்கிட்ட சொல்லலாமே, போய் சொல்லுங்க சார், ஒரு திட்டம் செயல்படுத்தப்பட்டது, இந்த கிராமத்துல இந்த தண்ணி பம்பு போட்டதே எங்கள் சாதனைன்னு சொல்றவங்க அந்த கிராமத்துல இந்த கொலையும் அவங்க சாதனை தானே எடுத்துக்கணும், அவங்க ஆட்சியின் பங்கா தானே எடுத்துக்கணும். அப்ப இதெல்லாம் அவங்களுடைய சாதனை சார். இன்னும் நிறைய இருக்கிறது, அது டைம் இல்லாதனால கொஞ்சமா சொல்றோம், ஒரு உதாரணத்துக்காக இதை எவ்வளவு சொல்றோம்.
இல்ல சார், வீடு தேடி ரேஷன் பொருட்கள்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு திட்டத்தை வந்துட்டு ஸ்டாலின் அவர் பேர்ல அறிவிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சாதனை இல்லையா சார்? மக்களுக்கு நலன் பெறும் திட்டமா தானே சார் இருக்கு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. அதாவது நான் வந்து நண்பர்கள்ட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன்.
ம்.
அத ஒரு பயனாளி ஒருத்தர் கேட்டிருக்காரு, ஒரு கிராமவாசி ஒருத்தர் கேட்டிருக்காரு, நியாயமான கோரிக்கை. அதை நான் சொல்றேன், உங்களுக்கு புரியும், அப்போ புரியும் இந்த திட்டம் எப்படின்னு. இதுக்கு முன்னாடி சொல்றோம்னா, ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஒருத்தர் மேடையில பேசினாரு, மாசம் மாசம் எங்கள்கிட்ட திட்டங்கள் கொடுக்குறீங்க, ஆனா நிதியே கொடுக்கல, நாங்க எப்படி செயல்படுத்துவோம்னு கேட்டார். சரியா? இது இன்னொன்னு நான் ஒரு இடத்துல சொன்னதை சொல்றேன் உங்கள்ட்ட, அதை மக்களும் கேட்கறாங்க, அதே கேள்வி கேட்டாங்க. அதுக்காக ரேஷன் கடையில வீடு தேடி கொண்டு போய் கொடுப்போம்னு சொன்னீங்க, யார் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்தீங்க? தனுஷ்கோடி ஆயத்தன் வீட்டுக்கு கொடுத்தீங்க. தனுஷ்கோடி ஆயத்தன் வறுமையில இருக்காரா? போட்டோ பார்த்த ஞாபகம் எனக்கு. திரு தனுஷ்கோடி ஆயத்தன் அவர்கள் வீட்டில் போய் இவர்கள் சந்தித்து அந்த பொருள் கொடுத்து, அவரு ஏழையா சார்? அவரு இந்த வறுமை கோட்டு கீழே இருக்கிறவரா சார்? அவர் வீட்டுக்கு ஏன் சார் கொடுத்தீங்க? அவர் வீட்டுக்கு சார், அவர் என்ன பொறுத்த மட்டும் என்னுடைய கணக்குப்படி பார்த்தா அவர் அரிசி கார்டுக்கே இல்ல, அவர் பணக்காரரு, அரிசி கார்டே அவர் கொடுக்கக்கூடாது, அடையாள அட்டையா தான் அவர் யூஸ் பண்ணணும். அவருக்கு போய் எப்படி நீங்க இலவச பொருள், இந்த வீடு தேடி போய் பொருள் கொடுத்தீங்க, இலவசம் இல்ல, வீடு தேடி போய் பொருள் கொடுத்தீங்க ரேஷன் பொருள். சரி, நீங்க இந்த திட்டத்தை எப்படி பண்ண போறீங்க? சென்ட்ரல் வேர் ஹவுஸ் வச்சு ஒரு delivery staff, third party delivery staff வச்சு கொடுக்க போறீங்க. காசு யார் கொடுப்பா? டெலிவரி காசு யார் கொடுப்பாங்க? நம்ம தானே கொடுக்கணும். எனக்கு எதுக்கு சார் இது வரைக்கும் அரிசி இலவசம்னு 20 கிலோ அரிசி இலவசம் கொடுத்தா இப்ப நான் அது காசு கொடுத்துல சார் வாங்கணும். இது பேர் திட்டமா? இது பேர் திட்டமா? இலவச இது வந்து நீங்க கொடுக்கறதா? சரி சார், நீங்க காசே கொடுக்க வேண்டாம், காசே கொடுக்க வேண்டாம், ரேஷன் கடை ஊழியர்கள் வீடு வீடாக கொடுப்பார்கள். எப்படி கொடுப்பாங்க? நான் என்ன வாங்கணும்னு எனக்கு தெரியும். வந்து கடைக்கு பார்த்தா எனக்கு ஒரு பெருங்காயம் எக்ஸ்ட்ரா வாங்கணுமே, ஒரு மிளகா வாங்கணுமே, நான் வாங்குவேன். வயசானவங்க வர முடியாது கொடுக்குறேன்னு சொல்றீங்கல்ல, அவங்களுக்கு என்னென்ன பொருள் எப்படி கேட்பீங்க? சாஃப்ட்வேர் ரெடி பண்ணிட்டீங்களா? அவங்க போன்லயே ஆர்டர் பண்ணுவாங்களா? எல்லா பொருளும் சாஃப்ட்வேர்லாம் கொண்டு வந்துட்டீங்களா? காட்டுங்க. அவங்களுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு கேட்டு வீடுல கொடுக்கணும். சரி, ஒரு வீட்டுக்கு கடையிலேருந்து வீட்டுக்கு போய் கொடுத்துட்டு திருப்பி கடையிலேருந்து இன்னும் பக்கத்து வீட்டுக்கு கொடுப்பீங்களா? உங்களுக்கு வண்டிக்கு பெட்ரோல் யார் கொடுப்பா? அது யார் பேர் பண்ணுவாங்க? ரேஷன் கடை ஸ்டாஃபா? கவர்மெண்டா? நீங்க தூய்மை பணியாளருக்கு வந்து சம்பளத்தை பிரைவேட்டை கொடுத்து கொடுக்குறீங்க, ESIPF என்கிட்ட இல்லைன்றீங்க. நெல்லு மழையில நெல்லு மூட்டை கலந்து வெளியே அழுகி போகுது, அதை அடைக்க உங்கள்கிட்ட காசு இல்லைன்றீங்க. பெட்ரோல் யார் போடுவாங்க சார்? இதுக்கெல்லாம் பெட்ரோல் யார் போடுவாங்க இந்த இடத்துக்கெல்லாம்? அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? சும்மா இங்க வந்து ஒரு திட்டத்தை நாங்களும் பண்றோம் அப்படின்னு ஒரு கணக்கா சொல்றீங்க. இந்த திட்டம் கொண்டு வந்தது பேசப்பட்டது, கொண்டல பேசப்பட்டது திரு விஜயகாந்த் அவர்களால். அவர் பேசினார், அவரு நடைமுறை நான் வந்தா செய்வேன்னு சொன்னார். நீங்க அப்ப இந்த திட்டத்தெல்லாம் நீங்க எப்படி சார் பார்க்க முடியும்? வீடு தேடி வரும்னா எப்படி வரும்? ஏரியால கடை ஒரு தெருமுனையில வச்சு வீடு வீடா கொடுப்பீங்களா சார்? 8 மணி நேரம் தான் சார் ஸ்டாஃப், கவர்மெண்ட் ஸ்டாஃப் அவங்களுடைய டியூட்டி டைம், கடையில வேலை செய்யற டியூட்டி டைம் சார். காலையில 8 மணி கடை திறந்து எல்லாத்தையும் பொருள் எடுத்து லிஸ்ட் போட்டு வண்டியில ஏத்தி 11 மணி 1 மணிக்குள்ள நீங்க எத்தனை தெருவுக்கு போய் வீடு வீடா கொடுப்பீங்க? இல்ல நான் இன்னைக்கு கேட்கிறேன், என் தெருவுல இன்னைக்கு நான் ஆர்டர் பண்றேன், என் பக்கத்து வீட்டுக்காரரு மறுநாள் ஆர்டர் பண்றாரு. அப்ப டெய்லி என் தெருவுக்கு வந்துட்டு போவீங்களா? பெட்ரோலுக்கு யார் காசு கொடுப்பா? ஸ்டாஃப் கை காசு போடுவாரா? நான் கொடுக்கணுமா? அரசு கொடுக்கும். அரசு தான் இல்லையே, உங்கள்ட்ட தான் இல்ல இல்லன்னு அழுவுறீங்களே, எதுக்கு எடுத்தாலும் காசு இல்ல காசு இல்ல காசு இல்ல காசு இல்லைன்னு. அப்ப எப்படி கொடுப்பீங்க சார்? இது வந்து ஒரு பேருக்கு ஒரு திட்டம் தான் சார். ஏற்கனவே டெல்லி பஞ்சாப்ல எல்லாம் நடக்குது, அது வழக்கை சந்திச்சு அதெல்லாம் அங்கங்க நின்று போன திட்டங்கள். இவர்கள் திருப்பி இதை வச்சுட்டு வேடிக்கை காட்டுறாங்க. இதெல்லாம் திட்டம் அடுத்த மாசம் கூட வராது வீட்டுக்கு. இதெல்லாம் வந்து பெருமை எப்படி பேசுறது சார்?
அடுத்ததாக செப்டம்பர் மாதம் முதல் வாரத்துல இருந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு பயணம் செல்ல இருப்பதாக தகவல் வெளியில் வந்திருக்கு. இது வந்து tamilnadu மேம்பட்டு வளரணும் அப்படின்னு பொருளாதாரத்துல இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற குறிக்கோளோட திமுக பயணிக்குதா சார்?
கண்டிப்பா சார், கண்டிப்பா. பொருளாதாரத்தில் நம்ம வந்து ரொம்ப முன்னோக்கி போயிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனா எந்த துறைன்னு தான் சொல்ல மாட்டேன்றாங்க, எந்த துறைன்னு சொல்ல மாட்டேன்றாங்க. அதாவது சார் 11.5 நம்ம தேசிய விழுக்காடையோட நாம் அதிகம் சார். 140 கோடியில 8.5% சார். இங்க 8.5 கோடி மக்களில் 11.9% வச்சுங்க சார். சரியா? பர்சன்டேஜ் படி பார்த்தாலே மக்கள் தொகை அது அதிகமா வரும். ஓகே. இன்னொன்னு, டான்ஜெட்கோ நஷ்டத்துல ஓடுது சார். 55,000 கோடி கொடுக்கக்கூடிய மதுபானம் இருக்கக்கூடிய டாஸ்மாக்கு 650 கோடி நஷ்டம்னு நீங்க தான் கணக்காட்டுறீங்க. போக்குவரத்து துறை நஷ்டம் சார். அப்போ எதுல சார் நீங்க வந்து விவசாயம் சம்பந்தப்பட்ட இடத்துல வந்து நீங்க அரிசி நெல்லுக்கு குடோன் கட்ட காசு இல்லை சார். இப்ப எந்த துறையில சார் நீங்க வந்து நாங்க முன்னேறிட்டோம் 11.9 எல்லாம் சொல்றீங்க? ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்களேன், கொடுக்க மாட்டீங்களே. அப்ப இதுல 11.9ங்கிறது முன்னேறிட்டோம். சரி, இப்ப இந்த நாட்டுக்கெல்லாம் போறாங்க இல்லையா, எத்தனை வந்திருக்கு சார்? போன மாசம் வின்பாஸ்ட் கம்பெனி ஓபன் பண்ண அன்னைக்கு செய்தி, அரசு செய்தி குறிப்புல ஒரு செய்தி கொடுத்திருந்தாங்க. ஏற்கனவே முதல்வர் போயிட்டு வந்த பல நாடுகள் சுற்றுப்பயணம் பண்ணி இந்த மீட்டிங் எல்லாம் போட்டு பக்கத்துல இருக்கிற லூலுவை போய் துபாயில பார்த்தார் இல்லையா, அதெல்லாம் பார்த்துட்டு வந்து அவர் செய்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் இங்க வந்ததுல 72% அப்ரூவல் ஸ்டேஜ்ல இருக்குன்னு சார். சார் அப்ரூவல் ஸ்டேஜ்ல 72% இருக்குன்னா 4.5 வருஷமா அப்ரூவல் இன்னுமா சார் இருக்கு? அப்ப எப்ப சார் அப்ரூவ் பண்ணுவீங்க? இப்ப போற திட்டத்தை எப்ப அப்ரூவ் பண்ணுவீங்க? சரி சார், கோயம்பேடு அவசரமா மூடினீங்கல்ல, எதுக்காக மூடினீங்க? அங்க வேற ஏதோ கொடுக்க போற நீங்கல்ல, வரல, அது கொடுக்க முடியாது, மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, தடுத்துட்டீங்க, தடுத்துட்டோம். அப்ப நீங்க யாரை எங்க ஏமாத்திட்டு இருக்கீங்க? பழைய அதான் சொன்னீங்க, திரு சோ அவர்கள் நடத்த துக்ளக் அந்த பழைய இதுல சொல்லுவார், முகமது பின் துக்ளக்ல நல்லா சொல்லுவார், நான் பல வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் இந்த ஏழ்மை வறுமை திட்டத்தை பற்றி பார்த்தேன் என்ன, இதுக்கெல்லாம் எதுக்கு அங்க போனீங்க? அப்ப நான் எப்பதான் வெளிநாடு சுத்தி பாக்குறது? அது மாதிரி இவங்க குடும்பத்தோட சுத்தி பார்க்க போனோம். போன முறை என்னென்ன பண்ணாங்க, எந்தெந்த ஊருக்கெல்லாம் போனாங்க, எவ்வளவு அங்கேருந்து வந்தது இன்வெஸ்ட்மெண்ட்? 72% அப்ரூவல்ல தான் இருக்கு இன்னும். அப்போ எப்ப அவங்க தொடங்குவாங்க, எப்ப தொடங்குவாங்க? நீங்க 16,000 கோடி வின்பாஸ்ட்னு போன மாசம் தான் கணக்கு காட்டுனீங்க. ஆனா அவங்க இப்ப இன்வெஸ்ட் பண்ணிருக்கிறது போன வருஷம் 2024 அந்த ஜனவரியில இது பண்ணி கட்ட முடிச்சு இப்ப வந்ததே 1100 கோடி தான். நீங்க 16,000 கோடி வந்திருந்தாதான் உங்களுடைய அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கணக்கு, MOU கணக்கு 1100 கோடி தான் வந்திருக்கு. சரிங்களா? வெறும் 200 பேரை வேலைக்கு எடுத்திருக்காங்க லோக்கல்ல. 200 பேரை. எத்தனை பேருக்கு வேலை வரும்? நீங்க 3500 பேர் ஆரம்பிச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் இது ப்ரொடக்ஷனே ஆரம்பிச்சாச்சு. 200 பேர் தான் வேலைக்கு எடுத்திருக்காங்க. அப்போ நீங்க வேலை வாய்ப்பும் வாங்கி தரல, இன்வெஸ்ட்மெண்ட்டும் வரல. 16,000 கோடியில 1000 கோடி வந்திருக்கு, 15,000 கோடி எப்போ வரும் தெரியாது. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் வரல. அப்ப நீங்க எதை வந்து இங்க பொருளாதார ரீதியில நாங்க உயர்ந்துட்டோம், மறுபடியும் வெளிநாடு போறீங்கன்னு தெரியல. இப்போ எலெக்ஷன் வருது இல்லையா அடுத்த வருஷம், அதுக்குள்ளேயே ஒரு டூர் போயிட்டு வந்துட்டா அடுத்த வருஷம் தோத்துட்டா கூட கவலை இல்லை, இன்னும் பார்க்காத ஊர்லாம் மீதி இருக்கு, அதை போய் சுத்தி பார்த்து வந்துடுவாங்க சார். அதுக்குதான் போறாரு. ஏன்னா இவர் தான் சொல்றாரு, எடப்பாடி அவர்கள் போகும்போது இவர் என்ன கேட்டாரு, சுத்தி பார்க்க போறீங்களா, எதுக்கு போறீங்க, அங்க என்ன பண்ண போறீங்க, வெளிநாடு போய் என்ன பண்ணுவீங்கன்னு இவரு தான் கேட்டாரு. அப்ப இவருக்கு அதே கேள்வி பொருந்தும் இல்லையா, முதல்வருக்கு பொருந்தும் இல்ல? அதே கேள்வி நம்ம அவரை பார்த்து கேட்கிறோம்.
அதிமுக பாஜக கூட்டணியை வீழ்த்துவதற்காக பார்த்தீங்கன்னா கொங்கு பகுதியெல்லாம் சினிமா சார்ந்த பட்டாளத்தை ரசிகர்கள் நடிகர்கள்லாம் களமிறக்கலாம் அப்படின்னு சொல்லி திமுக ஒரு கணக்கு போட்டு வருவதாக தகவல் வெளியில் வந்திருக்கே, உங்களோட பார்வை என்ன சார் இதுல?
சார் அவங்க எப்பவுமே செய்யறதுதான் சார். நடிகர்களை விட்டு அங்கங்க பேச வைக்கிறதும். இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆடியோ லான்ச்சுனால பயப்படுறாங்க ப்ரொடியூசர்லாம், தலையில துண்டை போடணுமா, எவன் வந்து என்ன பேசுவாங்களோ தெரியலன்னு. நீங்க திரு ரஜினி அவர்கள், கமல் அவர்களை விட்டுருங்க, ரெண்டு பேரையும் விட்டுருங்க. ஸோ வேற அப்பார்ட் ஃப்ரம் இந்த இதுல இப்போ பிசினஸ்ல அவங்களுக்கு வேற மாதிரி. மற்ற நடிகர்கள் எல்லாமே ஒரு சர்ச்சையா பேசினா படம் ஓடிடும், நமக்கு வந்து பிரபலம் ஆயிரும்னு நினைச்சு பேசி லாஸ்ட் தான் வராங்க. இவங்க எப்படின்னா வடிவேலு விட்டு பேசினாங்க சார், வடிவேலு விட்டு பேசினாங்க. என்னாச்சு, வடிவேலு காணாம போயிட்டார், வடிவேலு காணாம போயிட்டார், எங்க இருக்கார்? இவங்க இப்ப புது நடிகர்கள் எல்லாம் கொண்டு வந்து சில்லற சில்லறையா பேசினாங்க. ஆனால் இந்த அஜித்குமார் இறப்பும் பொழுதோ, வேங்கை வயல் பொழுதோ, இந்த தூய்மை பணியாளருக்கோ இவங்க கூட இருந்த எந்த நடிகரும் பேசல, எந்த நடிகரும் பேசல. அப்ப அங்க கொங்கு பகுதியில இவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆளு ஒருத்தர் மட்டும்தான், அவரை மட்டும்தான் கொண்டு போய் சேர்க்க முடியும். அவர் தான் பேசுவார். அவருக்கே படம் ஓடல, ரொம்ப நாளா படம் ஓடாம தவிச்சு நிற்கிறாரு, பம்பாய் போயிட்டாரு, ஊரு விட்டே போயிட்டாரு அவரு. அவரை கூட்டிட்டு வந்தவனா இவங்க பேச வச்சாங்கன்னா 10 ஓட்டு வராது, 10 ஓட்டு வராது. ஏன் சொல்றேன்னா, அந்த பகுதி மக்கள் தொழில்துறை நிறைந்தது. அவங்க ஒன்றும் சினிமாக்காரர் சொல்றதை கேட்டுலாம் இல்ல. அங்க வந்து இன்னும் அதிகமா தொழில்துறை இருக்கு, இன்வென்ஷன்ஸ் நிறைய பண்ண ஒரு படித்தவர்கள் நிறைய இருக்கிற இடம். அதெல்லாம் வந்து அப்படி லேசில மாறிட மாட்டாங்க சார். ஸோ அது வந்து இவங்க என்ன கணக்கு போட்டாலும் அதெல்லாம் நடக்காது. கொங்கு பகுதிங்கிறது வந்து என்றைக்குமே ஒரு அறிவு சார்ந்த ஒரு பகுதி, அதெல்லாம் இவர்களுக்கு மயங்கி வராது
இல்ல, தான் வந்துட்டு அந்த சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்ற முறையில வந்துட்டு திமுக கணக்கு போட்டுக்கலாம் இல்லைங்களா?
சார். அது அவங்க என்னைக்குமே ஜாதி வாரி கணக்கு போடுவாங்க சார். சமூகம் எந்த சமூகம் அங்க இருக்கு அவங்கள தான் நிப்பாட்டணும். ஏன்னா இவங்களுடைய சமூக நீதி எப்படின்னா ஜாதி ஒழிப்பு, ஜாதி கூடாது, ஆனா அந்த சமூகத்தை அங்க நிறுத்தினா ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது இவங்க பண்ணுவாங்க. கதிரானந்த் கூட பேட்டி கொடுத்தாரு, நீங்க எந்த சமூகம் கேட்டாரு, நான் சொன்ன உடனே அப்படியா ஜெயிச்சிடலாம் இல்லையா அப்படின்னு கேட்டாரு. அவரே ஓப்பனா சொன்னதுதான், நம்ம தனியா சொல்ல அவர் சொன்னது. சோ சமூகம் பார்த்து வைப்பாங்க. ஆனால் நீங்கள் வேட்பாளராக நிற்பது என்பதும் ஒரு நடிகரை கூப்பிட்டு ஒரு ஆதரவு கொடுங்கிறதும் வேற, அது வேறமான விஷயம். ஒரு ஒரு வேட்பாளரா நிக்கிறாருன்னா இப்போ அந்த பகுதியில ஒரு உதாரணத்துக்கு எடப்பாடி அவர்கள் அந்த பகுதியை சார்ந்தவர், தங்கமணி அவர்கள் அந்த பகுதி சார்ந்தவர் அப்படிலாம் வச்சுங்களேன், திரு அண்ணாமலை அவர்கள் அந்த பகுதி சார்ந்தவர், வானதி மேடம் அந்த பக்கம், இவங்கெல்லாம் அரசியல்வாதிகள் அங்க செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் ஊரை விட்டு போயிட்டு திடீர்னு வந்து உங்களுக்காக பேசுவேன் அப்படின்னா முன்ன நம்பிட்டு இருந்தாங்க, முன்ன நம்புனாங்க. இப்பெல்லாம் அது கிடையாது. நம்ம tamilnadu மக்கள் இப்ப மாறிட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அங்க நடக்காது.
நீங்க சொல்ற நடிகர் எந்த இடத்துக்கு வந்து எது பேசினாலும் அவருக்கு ஒரு லாபமும் கிடைக்கும், ஒண்ணுமே பண்ண முடியாது.
விஜய் அவர்கள் என்ன சார் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சம்பவம் நடந்தாலுமே ஒண்ணு அறிக்கையா இருக்கு, இல்ல அவங்கள கூப்பிட்டு வீட்டுல சந்திக்கிறதா இருக்கு, பனையூர் அலுவலகத்துல சந்திக்கிறதா இருக்கு. இதை தாண்டி களத்துக்கு வந்தா கூட்டம் சேரும் அப்படின்லாம் பதிலாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்களே. இப்படி இருந்தா அப்புறம் தேர்தல் எப்படி சார் சந்திப்பாரு? மக்கள் எப்படி போய் பிரச்சாரத்துல ஈடுபடுவாரு?
அவர் வந்து சார் ஹைடெக் அரசியல்வாதி, வீட்டுக்குள்ள இருந்து எல்லாத்தையும் பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. அவருக்கு ஆலோசனை சொல்பவர்கள்லாம் அவங்க களத்துக்கு போய் முன்னாடி நின்று பேர் வாங்கணும்னு தான் நினைக்கிறாங்க. அவங்க அதாவது நீங்க உள்ளே இருங்க சார், நான் போய் பாத்துக்கிறேன் அப்படின்னா இப்போ ஸ்பாட்டுக்கு யார் போறாங்களோ அவங்களுக்கு தான் அங்க இருக்கு. இப்ப இன்னொன்னு சார், சினிமாங்கிறது வந்து இவர் அதிகமா செட்டுக்குள்ளதான் நடிப்போம் இல்லையா? பாட்டு இந்த டான்ஸ் எல்லாம் செட்டுக்குள்ளதான் இருக்கும், நிறைய வந்து சீன்ஸ் செட்டுக்குள்ளதான் இருக்கும். அவர் இன்னமும் அதேதான் பண்ணிக்கிட்டு இருக்காரு, செட்டுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் அதை தாண்டி வெளியில வந்தா தானே அவர் பேசுற பஞ்சு டைலாக் எல்லாம் பாருங்க, மேடையில வசனம் எழுதி சினிமா வசனம் ரேஞ்சுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. கொள்கையும் அவருக்கு சரியா இல்ல, கொள்கை ரீதியாகவும் ஒரு பலமா இல்ல. இன்னொன்னு, அவர் அந்த பனையூர் ஆபீஸை தான் தன்னுடைய தலைமைச் செயலகமா, அதாவது tamilnadu அரசின் தலைமைச் செயலகமா நினைச்சுக்கிட்டு மக்கள்லாம் அங்க வந்து கோரிக்கை மனு கொடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது அண்ணல் அம்பேத்கர் அவருடைய நினைவு நாளா பிறந்த நாளா எனக்கு சரியா நினைவு இல்லை. அன்னைக்கு அவர் போய் மலர் தூவி அவருக்கு இது பண்ணும்போது கூட வீட்டு பக்கத்திலேயே இருக்கிற ஒரு இடத்துக்கு போய் டக்குன்னு தூவிட்டு அந்த ரோஜா பூ இருக்கு இல்லைங்களா, தட்டுல கொஞ்சம் மீதி இருந்தது சார், அதையும் கரெக்டா எடுத்துட்டு வந்து வண்டியில போட்டு கிளம்பி போனார். நீங்களா பாத்துருப்பீங்க, ஏன்னா ஞாபகத்துக்காக சொல்றேன், மக்களுக்கு அது ஞாபகம் இருக்குங்கிறது. அப்போ இவர் அந்த பனையூர் எல்லையை தாண்டி வெளியில வரமாட்டேன், இதுக்குள்ளேயே நான் இருக்கேன், மக்கள் என்ன வந்து சந்திக்கட்டும். இன்னொன்னு, நீங்க அந்த மாதிரி பண்ணும் பொழுது சார் பரவலாக வெளியிடத்துக்கு போறதை விட இவரை நோக்கி மக்கள் வராங்க வராங்க வராங்கன்னு ஒரு பார்வையை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறார். பாத்தீங்களா, மக்கள் என்ன தேடி வராங்க, மக்கள் என்ன தேடி வராங்க அப்படின்னு இவங்க நினைச்சுக்கிட்டு சினிமா ரேஞ்சுக்கு பண்றாரு. இந்த தூய்மை பணியாளர்லயே ஒரு 4 பேரை கூட்டிட்டு போய் நீங்க பனையூர்லன்னு பேசிட்டீங்கன்னா பிரச்சனை தெரிஞ்சிருமா? நீங்க களத்துக்கு வந்து பார்த்தாதான் தெரியும். களத்துல நிக்கிற ஆளுங்க கொடுக்குற தகவல் வேற சார். பூத்தே நாங்க வந்து பூத்துக்கெல்லாம் ஆட்களை போட்டுட்டோம்னு சொன்னாங்க, கடைசியில அங்கேயே பிரச்சனை இருக்கு அவங்கள்ட்ட, களத்திலேயே ஆள் இல்ல. இவருக்கு போய் சொல்லி அதாவது சினிமா வாசனை எழுதி கொடுத்துட்டு அண்ணா நீங்க பேசுங்கண்ணே பாத்துக்கலாம்னு சொல்றவங்க தான். அப்புறம் எப்படி சார் வருவாரு? இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு பிரச்சனைனா திரு அண்ணாமலை அவர்கள் போறாரு, திரு சீமான் அவர்கள் போறாரு, சீமான் அவர்கள் போறாங்க, ஸ்பாட்டுக்கு போறாங்கல்ல. இப்ப இவரும் இதெல்லாம் வந்தால் மட்டும்தான் மக்களிடம் ரீச் ஆக முடியும். வீட்டுக்குள்ளேயே இருந்தேன்னு சொன்னாக்க நீங்க வந்து ஒரு 1% ஓட்டு 2% ஓட்டு வாங்கலாம். 10% ஓட்டு இருக்குன்னு சொல்றது கூட கரைஞ்சி 2% ஆயிடும். ஏன்னா இவருக்கு யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாம போயிடும். அதுதான் இங்க பிரச்சனை. இவரு வெளியூர்லாம் போறாரு, வெளியூர்லாம் பல விஷயங்களுக்கு போவாரு வருவாரா, நட்பு ரீதியா பல இடங்களுக்கு போவார். மக்களுக்கு வரணும் இல்ல, நீங்க அரசியல்வாதி ஆயிட்டீங்க, மக்களுக்கு வரணும் இல்லையா, அப்பதானே இங்க களத்துல நிக்க முடியும். சோ அது வந்து அவருக்கு தோல்விதான் சார் தரும். அவர் உள்ளே இருந்து பண்ற வரைக்கும் அது தோல்விதான். வெளியில் வந்தால் மக்களிடம் ஒரு நெருக்கம் வரலாம்.
RahulGandhi தேர்தல் ஆணையம் மீதும் பாஜக மீதும் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. ஆனா இன்னைக்கு நடந்த சுதந்திர தின விழாவில் கூட கலந்து கொள்ளவில்லை. அவர் மீது வந்துட்டு இந்த அமெரிக்காக்காரர் அப்படின்ற ஒரு விமர்சனமும், இங்க இருந்தா பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருக்காரு அப்படின்ற விமர்சனமும் வந்தவண்ணமே இருக்கிறது. உங்களோட பார்வை என்ன சார்?
சார் இந்த பார்வை சார் ரொம்ப நாளாவே இருக்கு சார். ரொம்ப நாளாவே காங்கிரஸ் கட்சியின் மீது தலைவர்கள் மீதும் ரொம்ப நாளாவே இது இருக்கு. ஏன்னா திரு சிதம்பரம் அவர்கள் மிஷின் வித்ததா இருக்கட்டும், நோட்டு மிஷின் பழசா போச்சு வித்ததா இருக்கட்டும், நம்ம ஊர்ல அட்வொகேட்டே வந்து அந்த என்ரான் கேஸ்ன்னு நினைக்கிறேன், என்ரான் நினைக்கிறேன், பாகிஸ்தான்ல இருந்து ஒரு வக்கீலை கூட்டு வந்து இங்க வாதாட வச்சு நம்ம தோத்து போய் அவருக்கு கோடிக்கணக்கில் ஃபீஸ் கொடுத்ததா இருக்கட்டும், இவங்க எல்லாமே சார்ந்து இருக்காங்க. ஓகே, அது விடுவோம். RahulGandhi கடந்த 10 வருஷமா போகாமே இருந்தார், போகாமே தான் இருந்தார். இவங்க ஆட்சிக்கு வந்தோடனே நான் போல. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, போன வருஷம் போனாரு. எனக்கு வந்து கடைசியில சீட்டு கொடுத்துட்டாங்க, எனக்கு இந்த இடத்துல சீட்டு கொடுக்கல, நான் முன்னாடி இல்லை, நான் தான் எதிர்கட்சி தலைவர், எனக்கு சரியா சீட்டு கொடுக்கலன்னு. அரசாங்கம் என்ன சொல்லிச்சு, அந்த விளையாட்டு வீரர்களை கௌரவிக்கும் விதமாக நாங்கள் அவங்கள உட்கார வைக்க நினைச்சோம், நீங்களும் ஆஸ் எ விளையாட்டு வீரர். ஏன்னா இவர் வந்து 1989 நினைக்கிறேன், if I'm right, 1989 88 காலகட்டங்கள்ல இவர் வந்து தேசிய பதக்கம்லாம் வாங்கியிருக்காரு, துப்பாக்கி சுடும் போட்டியில வாங்கியிருக்காருன்னு சொன்னாங்க. இவரும் ஒரு விளையாட்டு வீரர் பட்டியல தான் வந்தார், அப்படிதான் போட்டாங்க, செய்தி தெரியாது போட்டாங்க. ஸோ ஒரு விளையாட்டு வீரர்களுக்கு என்ன கௌரவம் தர வேண்டும், எப்படி மதிப்பளிக்க வேண்டும் என்று இவருக்கு தெரிந்திருக்க வேண்டும். அரசாங்கம் அதான் சொன்னாங்க. இப்ப என்ன பண்ணாரு இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அவர் இன்னைக்கு புறக்கணிச்சிட்டார், அரசு இடத்துக்கு புறக்கணி. இது நல்ல அப்பட்டமான நாடகம் என்று மக்களுக்கு எப்படி தெரியணும்னா இன்னொரு விஷயமும் சொல்லணும். அவருடைய காங்கிரஸ் கட்சி அலுவலக வாசல்ல கொடியேத்துறாங்க, சரிங்களா சார்? என்னைக்குமே ஒரு சின்ன ஒரு ப்ரோவப் உண்டு, எதுவுமே இல்லாம அனாதையா இருக்கிறவங்க அனாதை கிடையாது, எல்லாம் இருந்தும் சுற்றத்தார் இருந்தும் தனியாக இருப்பவன் அனாதைன்னு சொல்லு. அந்த மாதிரி நீங்க கொடையே இல்ல சார், திடீர்னு மழை வந்துருச்சு அப்படின்னு நனைஞ்சிட்டேன்னா அது வந்து வேற. பக்கத்துல இருக்கிற எல்லாரும் கொடை பிடிச்சிருக்காங்க, இவர் மட்டும் மழையில நனைஞ்சுக்கிட்டு நான் பாத்தீங்களா மழையில நிக்கிறேன்னா இது நீங்க டிராமா பண்ணதுன்னா அங்க போயிருக்கீங்க, நல்லா தெரியுது. இங்க இருந்தாக்க மக்கள்கிட்ட பேச வேண்டியிருக்கும். நீங்க இந்த அரசாங்கத்தை நம்ம இவ்வளவு சொல்லிட்டோம், தேர்தல் கமிஷனை சொல்லிட்டோம், யாரு எதுக்கு சொன்னாலும் உடனே அவங்கள திட்டி சொல்லிட்டோம். அங்க போனா மக்கள் நிப்பாங்க, அவ்வளோ பேர்ல 10 பேர் கேள்வி கேட்க மாட்டாங்களா? அந்த பயம் அவருக்கு, மக்களை சந்திக்க பயம். அவரு எம்பிக்கள் கூட்டத்தோடயே நடக்கிறார் பாருங்க. நீங்க அன்னைக்கு ஊர் பேரணி கூட எம்பிக்கள் கூட்டத்தோட பேரணி போனாரு. மக்களை என்னைக்கு சந்திச்சாரு? மக்களை என்னைக்கு சந்திச்சாரு? அப்போ அவருக்கு பயம் இருக்கு, அங்க போனா பப்ளிக் வருவாங்க, public, not only MP, MLA, politicians, public. அவங்க கேள்வி கேட்டா பதில் சொல்லணும்ல, இவருக்கு சொல்ல முடியாது சார். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இவர் ஒரு புக்கை இப்படி ரிலீஸ் பண்ணாரு சார், புக்கை ரிலீஸ் பண்ணாரு சார். பேக் சைடு காட்டுங்கன்னு உடனே தன்னை திரும்பி முதுகு பக்கம் காட்டினாரு. அவ்வளவு அறிவாளி இவர், எப்படி மக்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வாருன்னு எதிர்பார்க்க முடியும்? அப்போ இவர் அங்க போறதுக்கு பயந்துகிட்டு, மக்களை சந்திக்க பயந்துகிட்டு இவர் இங்கே இருந்துட்டாரு, அவ்வளவுதான். அதனாலதான் போல என்ன இவ்வளவு பிரச்சனை பண்ணிருக்கோம். சப்போஸ் அதுல ஒருத்தர் கூப்பிட்டு, சார் நீங்க சொன்ன அந்த ஓட்டர் லிஸ்ட்ல இருந்தவர் நான் தான் சார், என்ன ஏன் சார் இப்படி சொன்னீங்க அப்படின்னு கேட்டுட்டாங்கன்னா தலை தெறிக்க ஓடி வரணும். அதை விட பெட்டர் இங்கே இருந்துருவோமே இல்லையா, போய் அசிங்கப்படுறத விட இங்கே நின்னுக்குவோமே அப்படின்னு நின்னுட்டாரு. பயத்துலதான் போகாம இருக்காரு, வேற ஒண்ணும் இல்ல, கொள்கையெல்லாம் கிடையாது, பயத்துல வெளில இருக்காரு. ஆனால் இந்தியாவின் குடிமகன்கள் இந்திய சுதந்திர தினம், இந்திய குடியரசு தினம், இது எல்லாத்தையும் மதிக்கணும். நீங்க whatever it maybe sir, இன்னைக்கு பிரதமர் திரு மோடிஜி இருக்கலாம், நாளைக்கு வேறொரு பிரதமர் வரலாம், வேறொருவர் வரலாம் பிரதமர். நேற்று மன்மோகன் சிங், இன்னைக்கு மோடிஜி, நாளைக்கு வேற ஒருவர். யாராக இருந்தாலும் நாடு என் நாடு, நாடு என் நாடு. இதுக்காக உசுர விட்டவங்க பல பேரு. அந்த மதிக்கணும் சார். அவங்களுடைய அந்த உயிர் தியாகங்களை மதித்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணும். நீங்க இந்த இடத்துல அரசியல் பண்ணக்கூடாது, அது தப்பு. இந்த உயிர் தியாகம் செய்தவர்கள் இவர் ஆவுன்னா எங்க தாத்தா, என் தாத்தா, என் பாட்டி, என் அப்பா எல்லாம் நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்தாருன்னாரு இல்லையா? நாட்டுக்காக எல்லாம் யாரும் இதுல செய்யல. இவங்க அப்பா இறந்தது வேற ஒரு பிரச்சனை, இவங்க பாட்டி இறந்தது வேற ஒரு பிரச்சனை.
இவங்க அதெல்லாம் இதுல கனெக்ட் பண்றாங்கல்ல. அப்படின்னா நீங்க போயிருக்கணும்ல, முதல் ஆளா நின்று இருக்கணும்ல. இங்க எத்தனை எத்தனை தியாகிகளின் வரலாறு மறைக்கப்பட்டது இவர்களுடைய 70 ஆண்டு கால ஆட்சியில. எத்தனை தியாகிகளை நீங்க வெளியில கொண்டு வந்திருக்கீங்க, எவ்வளவு பேரை வெளில காட்டிருக்கீங்க? 1950ல கூட நேதாஜி இங்க இருக்காரு, அவரை புடிச்சிக்கங்கன்னு சொல்லி லெட்டர் எழுதின குடும்பம் தானே. அவர் இங்க இருக்கிறதாக தகவல் கிடைத்துள்ளது, சந்தேகம் இருக்கிறது, நீங்கள் அவரை பிடித்துக் கொள்ளலாம், தாராளமாக தேடுங்கள், இப்படி இந்த மாதிரி எல்லாம் ஒரு விதவிதமா எழுதினவங்க தானே. உங்களை எப்படி அப்புறம் சொல்லுவாங்க? கண்டிப்பாக சொல்லுவாங்க சார், என் நாட்டுக்கு வரல, என் நாட்டை எதிர்த்து பெற, என்னுடைய தியாகங்களை மதிக்கவில்லை, என் தேசத்தை மதிக்கவில்லை என்றால் ஆட்டோமேட்டிக்காக தேச துரோகி என்று சொல்லுவோம். நார்மலா ஒருத்தர் தேசத்துக்கு எதிரான தேச துரோகி, அதை இவர்களை பாகிஸ்தான் ஆதரவாளர் என்று சொல்கிறார்கள். அவ்வளவுதான் அதுல விஷயம், வேற ஒண்ணும் இல்லை.
ஸோ பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பாகிஸ்தான் பிரதமரும் சரி, ராணுவ தளபதியும் சரி, தொடர்ந்து இந்தியாவை ஒரு எச்சரிக்கை விடுத்து வந்துட்டு இருக்காங்க. இனிமேல் சென்றினால் வந்துட்டு எதிர்வினை வந்துட்டு பயங்கரமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கிறாங்களே, என்ன நடந்துட்டு வந்துட்டு இருக்கு? அவங்களுக்கு ஆதரவா யாரு சார் இருக்காங்க?
யாருமே வரலையே சார். இப்ப நடந்த அந்த ஒரு நம்முடைய திட்டமிட்ட தாக்குதல் சிந்தூர் இருக்கு இல்லையா, சிந்தூர், அதுல பார்த்தோமே சார், யார் வந்தாங்க உங்களுக்கு அந்த நாட்டுல? இப்போ அவங்களுக்கு ஆதரவு இருந்ததுன்னா அவங்க பக்கத்துல இருந்து ஒரு 4 பேர் நம்மள என்னப்பா இப்படிலாம் பண்ற அப்படின்னு மிரட்டி இருப்பாங்க. இல்ல கப்பல் கொண்டு வந்து ஒரு பெரிய நாடு நிப்பாட்டி இருக்கும், ஒரு பெரிய நாட்டுடைய விமானம் வந்து நின்று இருக்கும். ஏதாவது நின்னுச்சா? ஒருத்தர் அந்த பக்கம் பேசுனாங்களா? பேசலையே. அப்புறம் இவங்களுக்கு யார் ஆதரவு, என்ன பண்ணுவாங்க சார்? சும்மா அதாவது சார் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஒரு ஊர்ல ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருந்தாரு, தனியா காலை மடக்கிட்டு கம்பளி போச்சு உட்கார்ந்தாரு. யாருன்னா வந்தா யாரா என்ன அடிப்பான், யாரா என்ன அடிப்பான்னு கேட்டாரு. இன்னொருத்தர் வந்தாரு, அவனே நான் அடிப்பேன்னு உடனே அவன் தோல்ல கைப்பட்டு எங்க ரெண்டு பேரும் யாரா அடிப்பீங்க, எங்க ரெண்டு பேரும் யார் அடிப்பீங்கன்னு கேட்டாரு. அந்த மாதிரி இந்தியாவுக்கு எதிராக யாராவது பேசுனா பாகிஸ்தான் ஒண்ணு பாத்தீங்களா, அவங்க எங்க கூட இருக்காங்க, நாங்கெல்லாம் ஒண்ணு, நாங்கெல்லாம் ஒண்ணு அப்படின்னு சும்மா பேசுறதோட சரி. அடி வாங்கினது இத்தனை பிளைட்டு போச்சு, இத்தனை இடம் அடி வாங்கிச்சுன்னு விலாவாரியா கொடுத்துட்டாங்க. அமெரிக்கால இருந்து கொடுக்குறான், ஒரு ஒரு நாடுல இருந்து கொடுக்குறான். நீங்க இன்னமும் நாங்க உங்களை அடிச்சிருவோம், நாங்க உங்களை அடிச்சிருவோம்னு யாரை ஏமாத்துறீங்க? அந்த நாட்டு மக்களை ஏமாத்துறீங்க, மக்களை ஏமாத்துறீங்க. உங்களுக்கு அந்த பக்கம் பலுச்சிஸ்தான் பிரச்சனை, அந்த பக்கம் ஆப்கான் பிரச்சனை, நீங்க இங்க வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க மக்களை. அப்போ இதெல்லாம் வந்து வெட்ட வெளியில ஆதாரம், வெட்ட வெளியில எல்லாரும் கொடுத்தாச்சு, நீங்க அடி வாங்குனீங்கன்னு. அதை மறைக்கிறதுக்காக எங்களுக்கு ஒண்ணுமே ஆகலை, எங்கள்கிட்ட இன்னும் பலம் இருக்கு, பலம் இருக்கு, பலம் இருக்குன்றாங்க. இதை விட இன்னொன்னு அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, சென்ற முறை நம்ம அந்த உள்ள வந்து நம்ம இது பண்ணப்போ நைட்டா இருந்ததுனால எங்களால சரியா பார்க்க முடியல. ஏன் சார் இந்த ராணுவ பலத்தை வச்சுக்கிட்டா சார் நம்மள அடிக்க போறாங்க? நைட் டைம்ல வந்ததுனால எங்களால அந்த பிளைட்டை பார்க்க முடியல, இல்லைன்னா அடிச்சிருப்போம். ஏன் சார் நைட்ல வந்தா ரேடார் வேலை செய்யல, உங்கள்கிட்ட அந்த அடிப்படையே இல்லையே, அப்புறம் நீங்க எங்க இந்த எங்களை அடிக்கிறது? அவர் சொல்லுவாரு, கார்கில்ல விஜயகாந்த் சாருடைய ஒரு டைலாக் கூட இருக்கலாம், சொல்லு இருக்கு சொல்றான், கார்கில்ல ஒரு புல்ல கூட புடுங்க முடியல, உங்களுக்கு காஷ்மீர் ஆப்பிள் ஒன்மான ஒரு டைலாக் ஒன்று வச்சிருப்பாரு. அது உண்மை. உங்களால இங்க ஒண்ணும் பண்ண முடியல, டைலாக் மட்டும் டெய்லி பேசுறீங்க. பாகிஸ்தான்லாம் இங்க வந்து இனி இன்டர்நேஷனல் சமூகம் அவர்களுக்கு பெரிய அளவுல ஒத்துழைப்பெல்லாம் தர மாட்டாங்க. உள்நாட்டுல ஹெல்ப் பண்ணுவாங்க, எய்டு சாப்பாட்டுக்கு இதெல்லாம் எய்டு பண்ணுவாங்க. இந்த இந்தியாவை தாக்குறதுக்கு நாங்க கூட நிக்கிறோம்னு எந்த கண்ட்ரியும் வராது.